ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிக்கனை ரெண்டு விதமாக வறுக்க போகிறோம். ஒன்று பெப்பர் போட்டு, இன்னொன்று மொளடி போட்டு. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது நல்லா காஞ்சதும் கடுகு, வரமிளகா, கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இந்த கறி ஃபுல்லாக வரமிளகாவில் தாங்க வதக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் அதிகமாக வரமிளகா ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணி நம்ம சிக்கன் கட் பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி இதை நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம எந்த மசாலாவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. வெறும் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வரமிளகா காரம் இதில் மட்டுமே. ஃபைனலாக கறி நல்லா வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சமாக பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம குலுக்கிட்டோம். கறியை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு அது ஒரு 5 நிமிஷம் நல்லா அந்த கறி திரண்டு வர அளவுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி விட்டு திரண்டு வந்திருக்கு கறி. இப்போது அந்த கறியை தண்ணியை வேகிறதுக்கு பத்தாது, அதனால் அந்த கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி இதை வேக வச்சு எடுத்து ஃபைனலாக பெப்பர் போட்டோன்னா இந்த கறி முடிஞ்சுதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் அதே மாதிரி ஆயில் ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவுக்கு. இப்போ இந்த ஆயில் நல்லா சூடானதும் கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வரமிளகா, கொத்தமல்லி கீரை, கறிவேப்பிலை ஆட் பண்ணி இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக சிக்கன் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதை ரொம்ப வதக்கிடக்கூடாதுங்க, லைட்டாக வதங்கினதும் இதில் தேவையான அளவுக்கு தக்காளி, ஒரு 2 தக்காளி நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிவிட்டு குழம்புக்கான கறி மொளோடி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணி பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சிக்கன் பார்த்திங்கன்னா குழம்புக்கு மட்டும் தனியாக போட்டிருந்தோம். அந்த சிக்கனை இப்போ நம்ம வறுக்கிறோம். இப்போ மொளோடி அந்த உப்பு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு நல்லா நம்ம கலந்து விட்டு எடுத்துக்கலாம். ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி எடுத்தோன்னா இந்த சிக்கனும் நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.